அசனம் முருகன் பக்தர்களுக்கு அசனம் ரெடி ஆயிடுது. பக்தர்கள் உட்கார்ந்துருக்காங்க. பக்தர்கள் உட்கார்ந்துருக்காங்க. அவங்க வந்து நம்ம அசனம் ஹார்லிக்ஸ் ரெடி ஆயிடுது. முருக பக்தர்களுக்கு கொண்டு போனது நம்மது. சார் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, எங்கள் ஊர் முருகன் சாமி வந்து மாலை போட்டிருக்காங்க. அது ஒரு சிறப்பு பூஜை வந்து நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. ஃபுல்லும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முருகன் அருள் வந்து உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். உங்களுக்காண்டி நாங்கள் அந்த முருகன் வாங்கியிருக்கோம். சிறப்பு பூஜை பஜனை ஒன்று இருக்குது, அதையும் இந்த வீடியோவில் பாருங்க. அதான் சொல்கிறேன், வேற பேச ஒன்றுமே இல்லை. வாங்க இப்போ வந்து முருகனுக்கு வந்து படைக்கப்பட்ட ஒரு பொருளை ஒன்று பார்ப்போம் வாங்க. வந்து நம்ம முருகசாமிக்கு வந்து இப்போ வந்து நம்ம வந்து படையல் ஆல்ரெடி வச்சிருக்கோம். ஆல்ரெடி வந்து நம்ம வந்து பிரசாதம் வந்து செஞ்சு வச்சிருக்கோம். அதை வந்து நம்ம பார்ப்போம், ஒன்று ஒன்றா பார்ப்போம். பாயாசம் வச்சிருக்கோம். அதுக்கடுத்து வடை போட்டு வச்சிருக்கிறோம். இது எல்லாமே வந்து நாங்கள் தான் போட்டோம். இது என்ன மாப்பிள்ள?
பூம்பொறுப்பு.
பூங்கொறுப்பு. பின்ன அது மாவிளக்கு வந்து பிடிச்சு வச்சிருக்காங்க.
மாவிளக்கு. சாதம், புளி சாதம்.
சாதம், புளி சாதம் வந்து வச்சிருக்கோம். ஆமாம். அதுக்கடுத்து எல்லாரும் எல்லா பூஜையிலையும் வந்து சிறப்பாக இருக்கிறது வந்து பஞ்சாமிரதம்.
பஞ்சாமிர்தம்.
வாங்க வந்து இதில் இந்த செய்யதை பார்த்துட்டீங்க நீங்கள். அப்படியே வந்து பஜனையில் ஐயப்பன் அந்த காட்சியை வந்து காணுங்க. உங்கள் அருள் வந்து தரிசனம் நீங்கள் காணுங்க. வாங்க.
வேல்முருகனுக்கு, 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 திருச்செந்தூர் முருகனுக்கு, ஆண்டிக்கு, பிரியனுக்கு, பிரியனுக்கு, வேலனுக்கு, முருகனுக்கு, முருகனுக்கு, தெய்வத்துக்கு, யானுக்கு, மாறனுக்கு, மைந்தனுக்கு, மைந்தனுக்கு, வேலனுக்கு, காரனுக்கு, தெய்வத்துக்கு, வெற்றவனுக்கு, அப்பனுக்கு, ஆண்டவனுக்கு, சுப்பிரமணியனுக்கு, வேல்முருகனுக்கு, வேல்முருகனுக்கு, வேல்முருகனுக்கு,
வேல்முருகனுக்கு, வேல்முருகனுக்கு, வேல்முருகனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு, பாலனுக்கு, முருகனுக்கு, முருகனுக்கு, முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, பாதயாத்திரை பிரியனுக்கு, பச்சையட்டிக்காரனுக்கு, கந்தனுக்கு, வேலனுக்கு, பாலசுப்ரமணியனுக்கு, பாதயாத்திரை பிரியனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, ஆண்டிக்கு, பிரியனுக்கு,
தேவான கணவனுக்கு, சுப்பிரமணி குமரனுக்கு, வேல் முருகனுக்கு, சாமி அன்றவனுக்கு, குமரனுக்கு, சாமி ஆண்டிக்கு, ஆனந்த பிரியனுக்கு, ஞான பிரபு.
ஓகே. இப்போ வந்து நீங்கள் வந்து பஜனை வந்து ஃபுல்லு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பஜனை வந்து பக்தர்கள், முருக பக்தர்கள் வந்து நம்ம ஆர்எஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எல்லாருக்குமே வந்து பஜனை நடந்துட்டு இருக்கு. சவுண்டு உங்களுக்கு கேட்கணும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் இது முடிஞ்ச பஜனை முடிஞ்சோடனே நம்ம வந்து முதல்ல வந்து ஹார்லிக்ஸ் வாங்கி கொடுக்க போகிறோம். அதோட வேலை வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதையும் சைடில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அடுத்து வந்து இன்னும் முருகன் அருள் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கும் மாதிரி இந்த வீடியோ ஃபுல்லு பாருங்க. முருகன் அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும். நான் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஏய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பால் கொதித்து விட்டது. ஹார்லிக்ஸை தட்டி கொண்டிருக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹார்லிக்ஸ்.
ஹார்லிக்ஸ் ரெடி ஆயிடுது முருக பக்தர்களுக்கு. கொண்டு போறது நம்மது மங்கா தங்கா ஈஸ்வரா. அங்க ஹார்லிக்ஸ் கொடுக்க நீங்களும் வாங்க.
காவடி ஆண்டிக்கு, பிரியனுக்கு, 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 ஐங்கரன் தம்பிக்கு, முகத்தவனுக்கு, ஐங்கரன் தம்பிக்கு, முகத்தவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, தோரணமலை முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, திருமலை முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, நீ ஆண்டிக்கு, ராமது பிரியனுக்கு, காவடி பிரியனுக்கு, காவடி பிரியனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, புஷ்பா புஷ்பா.
திருச்செந்தூர் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, முருகன் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, முருகனுக்கு, பண்டாரத்துக்கு, வேல் முருகனுக்கு, எனது பிரியனுக்கு, எனது பிரியனுக்கு, சாமிக்கு, தேவி வருவனுக்கு, காரனுக்கு, காரனுக்கு, வேல் முருகனுக்கு, கார்த்திகை மைந்தனுக்கு, கடம்பாக்கு, தெய்வானைக்கு, பெருமான் மகனுக்கு, பார்வதியின் பாலனுக்கு.
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, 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 பழனி முருகனுக்கு, முருகனுக்கு, அப்படி முருகனுக்கு, அப்படி முருகனுக்கு, அவன் வந்தாரத்துக்கு, தேவி மைந்தனுக்கு, அந்தனுக்கு, முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, சோழ முருகனுக்கு, சுவாமி மலைக்கு, நம்பிக்கை, அவருடைய பிரியனுக்கு, தூய முருகனுக்கு, தூய முருகனுக்கு, தூய முருகனுக்கு.
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருத்தோனைக்கு, மலைக்கு, மலைக்கு.
ஃபுல்லு வீடியோ பஜனை வீடியோ பார்த்துருப்பீங்க. முருகன் அருள் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்கும். உங்களுக்காண்டி, உங்கள் குடும்பத்துக்காண்டி, எல்லாத்துக்காண்டியும் இந்த பஜனை மூலமாக எல்லாத்துக்கும் நாங்கள் வேண்டியிருக்கோம். முருகன் அருள் வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கும் மாதிரி நானும் ட்ரை பண்ணியிருக்கேன். எல்லாரும் நல்லா இருப்போம், நல்லா இருப்போம். நல்லபடியாக முருகன் பஜனை வந்து நல்லபடியாக முடிஞ்சது. இப்போ வந்து நம்ம அசனம் முருகன் பக்தர்களுக்கு அசனம் ரெடி ஆகிடுது. பக்தர்கள் உட்காந்துருக்காங்க, பக்தர்கள் உட்காந்துருக்காங்க. அவங்க வந்து நம்ம அசனம் வந்து ரெடியாகி வந்துக்கிட்டு இருக்கு.
பிரசாதம் ரெடி ஆயிட்டு,
பிரசாதம் ரெடி ஆகிட்டு இருக்கு, எல்லாமே இருக்கு. நம்ம சேர்ந்து ஒன்றா சாப்பிடுவோம் வாங்க. பிரசாதம் ரெடி, எல்லாரும் வாங்க. முருக பக்தர்கள் சாப்பிட உட்காந்துட்டாங்க.
பாருங்க,
பஞ்சாமிர்தம் பாருங்க. எப்படி இருக்கு பஞ்சாமிர்தம்? எப்படி இருக்கு? தேன் சுட்டு பஞ்சாமிர்தம். முருகன் அபிஷேகம். அடுத்து என்ன சாப்பிட்டீங்க? பூம்பருப்பு. பூம்பருப்பு சாப்பிடுவாங்க. பூம்பருப்பு சூப்பர்.
சூப்பரா இருக்கு.
அடுத்து பாயாசம்.
பாயாசம் தான் இருக்குல்ல, சூப்பர்.
கோயில் வச்ச மாதிரி இருக்காடி. சூப்பர். அடுத்து வந்து நம்ம வந்து என்னது குறை இருக்கு,
இன்னும் வர வேண்டியிருக்கு.
இன்னும் புளியோட வர வேண்டி இருக்கு. நொறுக்குவோம் நாங்க நொறுக்குவோம். அந்த புளியோதரை வந்து விட்டது. முருகன் அருளால் புளியோதரை சேட்டு. வந்து லாஸ்ட் வந்து ஃபைனலாக புளியோதரை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். புளியோதரை சாப்பிடுங்க. லாஸ்ட் எடுத்து சாப்பிட்டுக்கிடு. போதும் போதும். புளியோதரை எப்படி இருக்கு முருகா? புளியோதரை புளியோதரை
அடிபொலி.
அடிபொலியான புளியோதரை.
அருமை அருமை, சூப்பர்.
சூப்பர்.
வாங்க.
எல்லாமே ஃபங்க்ஷன் வந்து சிறப்பாக முடிஞ்சிச்சு. சிறப்பு பூஜை எல்லாமே முடிஞ்சிச்சு. மக்கள் எல்லாருக்கும் நல்லா அன்போடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கடைசியில் வந்து ஃபினிஷிங்காக நானும் சாப்பிட போகிறேன். ஓகே, எல்லா மக்களையும் ஆசீர்வதிப்பார் முருகன் அருளால். எல்லாரும் நல்லா இருப்போம், நல்லா இருப்போம். ஓகே, அடுத்த சந்திப்போம். பாய்.